Hello friends, welcome back KP Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, பயங்கரமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் கிரகணங்கிற ஒரு அரிய நிகழ்வு நடக்குது. அதனால் இந்த மாதம் ஒரு பயங்கரமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் எப்போ கிரகணம் நடக்குதுன்னா வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு தான் நடக்க இருக்கு. ஆக்சுவலி இந்த மாதம் பிறந்து ஃபஸ்ட்டே ஒரு கிரகணமானது நடந்தது. அது செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் நடந்தது. இந்த கிரகணத்தை தொடர்ந்து அடுத்ததாக செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது கரெக்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள். கரெக்டாக அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை. கரெக்டாக அந்த நாளில் இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு கவனமாக இருக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த சூரிய கிரகணம் வலுவாக நடக்கிறதுனால என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். முதல்ல சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி வலுவாக நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வது மட்டும் இல்லாமல் கரெக்டாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவு வேளையில் நடக்குது. அதனால் இந்தியாவில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது. ஆக்சுவலி இந்த கிரகணம் பார்க்க முடியாததாக இருந்தாலும் சூத காலமானது இருக்குது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு நிகழ்ந்தது. அதே நாளில் தான் அந்த மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது.
இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல. ஏன்னா அதுவும் இரவு நேரத்தில் தான் நடந்தது. இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணமும் கூடிய விரைவில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. காரணம் என்னன்னா, செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரைக்கும் இருக்குது. இரவில் சூரிய கிரகணம் ஏற்படுவதனால இந்த கிரகணத்தையும் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிஜி மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தெரிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு வானத்தில் என்ன ஒரு நிகழ்வு நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் நடக்கும்போது வானத்தில் மறைக்கிற மாதிரி ஒரு இருள் சூழ்ந்த நிலை ஏற்படும். அதாவது கிரகண நேரத்தில் வானம் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படும். இதுதான் சூரிய கிரகணம் என அழைக்கப்படுது. கோள்கள்லாம் சுற்றி வரும்போது சூரியன் ஒளி பூமி மீது படாதவாறு நடுவில் நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். இந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சு அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடுங்க. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது செய்ய வேண்டியது, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்க. மூணாவது, வீட்டுடைய பூஜை கதவை மூடி வைங்க. ஏன்னா கோவில்கள் கதவுகளுமே மூடப்பட்டிருக்கும். அதனால தான் இது மூணும் நீங்கள் இந்த டைம் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன், கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறது, காய்கறி நறுக்கிறது, உரிக்கிறது போன்ற வேலை செய்யவே கூடாது. மெயினாக உணவு உண்ணக்கூடாது. அப்புறம் நாலாவது, கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கத்திரிக்கோல் அல்லது கத்தி கூர்மையான பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. அவற்றை சும்மா கையில் எடுத்தாவே ஆபத்து, அதை செய்யக்கூடாது. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோக்கிறது, தையல் வேலை பார்க்கறது இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஸோ இந்த 5 விஷயங்களும் செய்யக்கூடாது. ஸோ இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சிம்மம் ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு.
ஆக்சுவலி வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் யோசித்து எடுத்து வைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஞான மோட்சக்காரகன் கேது ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் மனதில் வீண் குழப்பங்களும் குடும்பத்தில் நெருக்கடிகளும் செய்து வரக்கூடிய தொழிலில் பிரச்சனைகளும் பணியில் மேல் அதிகாரிகளுடைய நெருக்கடிகளும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் லாபாதிபதி புதன் சஞ்சாரம் இந்த டைம் வந்து சாதகமாக இருப்பதால் என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தியும் திறமையும் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். அதுவும் இந்த கிரகணத்திற்கு பிறகு புதத்திய யோகம் இருப்பதால் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். நெருக்கடி நீங்கக்கூடிய வகையில் பணவரவு வரும். தேவைகள் பூர்த்தி ஆகி கொண்டே இருக்கும். அதே போல் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபார தொழில் அனைத்திலும் லாபம் காணக்கூடிய நிலை இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்கள் நிலையில் சில மாற்றம் தடுமாற்றங்களை ஏற்படுத்துவார். புதிய நட்பு வழியே சிலருக்கு அவமான நெருக்கடி உண்டாகும். அதற்கு காரணம் குரு பார்வை ஏழாவது இடத்தை விட்டு விலகிறது தான். எனவே புதிய நண்பர்களிடம் இந்த டைம் எச்சரிக்கையாக இருப்பது, கூட்டு தொழில கவனமாக இருக்க வேண்டும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் குடும்பத்திற்குள் நிம்மதி இருக்கும். அதுவும் புதிய முயற்சிகள் அதிகபட்ச கவனம் தேவை. ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான், இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிப்பதில் வல்லவரான உங்களுக்கு இந்த கிரகணமானது யோகமாக இருக்க போது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் தோற்றத்தில் பொலிவு இருக்கும். மற்றவர் மத்தியில் கம்பீரமாக வள வருவீங்க. பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். வியாபாரிகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையோடு சிலருக்கு புதிய இடம், வீடு, வாகனமும் ஏற்படும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். புதனின் சஞ்சார சாதகமாக இருப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். ராசிநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வார்த்தையில நிதானம் தேவை. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய கேது சில சங்கட குழப்பங்களை ஏற்படுத்த தயாராக இருப்பதால் அதற்கு உங்களுடைய வார்த்தைகள் காரணமாகிவிடும் என்பதை மனதில் வைத்து செயல்படுவது நல்லது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இருப்பதால் நெருக்கடி இல்லாமல் போகும். அதன் பிறகு நட்பு வட்டத்திலே எதிர்மறையான நிலை ஏற்படும். ஒன்றாக இருந்தவர்களும் நன்றாக பழையவர்களும் விலகி செல்லக்கூடிய நிலை ஏற்படும். இதை கவனத்தில் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். எவரையும் பகைத்து கொள்ளாமல் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். உங்கள் நட்சத்திரக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
எந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். புதத்திய யோகம் இருப்பதால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், சங்கடங்கள், பிரச்சனைகள், போட்டிகள் எல்லாம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும், புதிய சொத்து சேரும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றியாகும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். சுயதொழில் புரிபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வருமானமானது அதிகரிக்கும். அப்புறம் உங்களுக்கு மெயினாக பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நல பாதிப்புகள் விலகும். சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் வருமானம் உயரும். வரவேண்டிய பணம் வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செலவுகளை அதிகரிப்பார். அதே நேரத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். எதிர்ப்பு நோய் நொடியிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதிர்ஷ்ட வாய்ப்பை உண்டாக்குவார். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடக்கணும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை. ஸோ அவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.